கேப்டன் ஆலயத்துக்கு எப்போ போக போகிறீங்க? இப்போ வந்து புதுசாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோவிலாக ஆக்கிட்டாங்க. சூப்பராக இருக்குது. நான் வந்து வீடியோவில் தான் பார்த்தேன். இன்னும் நேரில் போய் பார்க்கல, பார்க்கணும். அனைவரும் அழைப்பு வருது, ஆனால் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், உண்மைதான். எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருந்தால் யாருக்கு தான் போகிறது? ஒருத்தர் போன்ட்டு ஒருத்தர் போகலன்னா கஷ்டமாயிடும் மனசு. அவங்களுக்கு போனாங்க நம்மளுக்கு வரல அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் பொதுவாக இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா புதுசாக பொது சேவை செய்யும்போது. ரமா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, வணக்கம் வாங்க அப்படின்னு கேட்குறாங்க ரமேஷ் பிரபாவதி சிஸ்டர். அவங்க போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க. வாங்கபேசலாம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருமே like பண்ணிவிடுங்க. சேனல் அப்படியே subscribe பண்ணலாம், subscribe பண்ணி வச்சுங்க. உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. வாங்கபேசலாம். திருச்சி மட்டும் அடுத்த மாதம் இருபத்தொம்போதாம் மட்டும் போகிறேன்ப்பா. மாற்றுத்திறனாளி ஃபங்க்ஷன்ப்பா. அப்படி அடுத்த மாதம்னா டிசம்பர் இருபத்தொம்போதா? Super super super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதுக்கு போயிட்டு தான் வரணும் கண்டிப்பாக. அதனால் போகிறேன்ப்பா. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது முக்கியமான ஒன்று தானே. சரி, நீங்கள் கேப்டன் ஆலயத்துக்கு இப்போ சமீபத்தில் போனீங்களா, இல்லை இனிமேல் தான் போக போகிறீங்களா சொல்லுங்கள். கேப்டன் ஆலயத்துக்கு எப்போ போனீங்க, எப்படி இருக்குது இப்போ? மிகவும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் தம்பி. பாய். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் நம்ம live ல வந்து கலந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரியா, மிக்க மகிழ்ச்சி live ல வந்து கலந்துக்கிட்டதுக்கு. கேப்டன் ஆலயம் போகணும், அடுத்த மாதம் போகிறேன்ப்பா. அப்படிங்களா, அடுத்த மாதம் போகிறீங்களா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நல்லபடியாக வேண்டிகிட்டு நல்லபடியாக வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கேப்டனுடைய துணை இருக்கும், அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டியது இருக்குது. பார்த்து போயிட்டு வாங்க. சென்னை வாங்க, ஆவடி. கண்டிப்பாக கண்டிப்பாக ஆவடி வரேன். உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க. உங்கள் நம்பரு என் இன்ஸ்டாகிராமில் கொடுக்குறீங்களா, இல்லை எதில் கொடுக்குறீங்க? என் கமெண்டில் போடுறீங்களா? நாலு நாலு நம்பராக போடுங்க, ஓகேவா? நாலு நா ரெண்டு ரெண்டு நாலு நாலா அப்படி போடுங்க, ஓகேவா? ஷார்ட்ஸில் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் சென்னை ஆவடி வரேன், ஓகேவா?
அப்புறம் வந்து இவங்களும் வாங்கினாங்களா அவார்டு? அசோக் தேவி அவங்களும் வாங்கினாங்களா அவார்டு? சொல்லுங்கள். ஓகே பாய், என் கம்யூனிஸ்ட் போஸ்ட் இருக்குது நம்பர். ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். ஓகே ஓகே ஓகே, கண் கண்டிப்பாக பார்க்குறேன் நான். ஓகேவா, பார்த்து போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா போய் சாப்பிடுங்க போயிட்டு. எல்லோரும் வாங்கினாங்க. அப்படியா? அப்போ நீங்கள் மட்டும் தான் வாங்கலையா? சரி சரி, உங்களுக்கு பெரிய அவார்டு காத்திருக்கு அப்போது. நான் வேண்டாம் சொல்லிட்டேன். அப்படியா? சரி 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 சரி. இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேனே. சரி, இப்போ அடுத்ததை எங்கே சேவை செய்யறதுக்கு கிளம்பிட்டீங்க? இப்போ இப்போ கிளம்பிட்டீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க நண்பர்களே. வாங்கபேசலாம் நண்பர்களே. ஆயிரம் ரூபாய் தான், ஆனால் எனக்கு இன்னும் நிறைய முதியோர் போர்வை வாங்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம். அந்த காசு இருந்தால் முதியோருக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக உண்மைதான் உண்மைதான்.